kidsplot.com வரவேற்கிறோம். இந்த கதையை அனுபவித்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். கதையை ஆரம்பிக்கலாம். ரவி, கல்யாணி மற்றும் பிரசாத் ஆகியோருக்கு கனிவான இதயம் கொண்ட ஒரு சிறுவன் பிறந்தான். அவரது பிறப்பு ஒரு பழங்காலத்தால் முன்னறிவிக்கப்பட்டது. தீர்க்கதரிசனம் அவர் மகத்துவத்திற்காக விதிக்கப்படுவார் என்றும் உலகிற்கு அமைதியைக் கொண்டுவருவார் என்றும் கூறியது. அவர் வளர்ந்தவுடன், ரவி குறிப்பிடத்தக்க புத்திசாலித்தனத்தையும் வலிமையையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்தினார். ஒரு நாள், ரவி ஆற்றங்கரையில் தியானம் செய்து கொண்டிருந்த போது, ஒரு வானக்குரல் தன்னை அழைக்கும் சத்தம் கேட்டது. அது தெய்வீக தெய்வம். நாட்டில் நல்லிணக்கத்தை மீட்டெடுக்க ஒரு புனிதமான தேடலை மேற்கொள்ள தான் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக பார்வதி தெரிவித்தார். உலகம் பரம கடவுளான சிவபெருமானின் வழிகாட்டுதலைப் பெறும்படி அவள் அவனுக்கு அறிவுறுத்தினாள். ரவி ஒரு புறப்பட்டார். சிவபெருமானைத் தேடும் சவாலான பயணம். வழியில், அவர் பல சோதனைகளை சந்தித்தார் மற்றும் சந்தித்தார். புராண உயிரினங்கள் மற்றும் பேய்கள். இறுதியில், அவர் சிவபெருமானின் புனிதமான கைலாச மலையை அடைந்தார். அவனுக்காக காத்திருந்தான். ரவியின் உறுதியால் கவரப்பட்ட சிவன், அவருக்கு தற்காப்புக் கலை, மந்திரம், பயிற்சி அளிக்க ஒப்புக்கொண்டார். மற்றும் ஆன்மீக ஞானம். புதிய அறிவு மற்றும் சக்திகளுடன் ஆயுதம் ஏந்திய ரவி, மரண உலகிற்கு திரும்பினார். வளர்ந்து வரும் இருளை எதிர்கொள்ளுங்கள். ராட்சசர்கள் எனப்படும் தீய பேய்கள் பரவுவதை அவர் கண்டுபிடித்தார். அப்பாவி மனிதர்களிடையே குழப்பம் மற்றும் பயம். ரவி தனது தெய்வீக பயிற்சியை பயன்படுத்தி, வீரத்துடன் போராடினார். ராட்சசர்களை தோற்கடிக்க தனது உண்மையான திறனை வெளிக்கொணர்ந்தார். ராட்சசர்கள் தோற்கடிக்கப்பட்ட நிலையில், ரவியின் தேடல் அமைதி இன்னும் முடியவில்லை. அவர் லட்சுமி தேவி மற்றும் சூரிய கடவுள் சூரியன் கொண்டு வர உதவியை நாடினார். நிலத்திற்கு செழிப்பு மற்றும் ஒற்றுமை. பேய்களால் ஏற்பட்ட காயங்களை குணப்படுத்த ரவி தனது சக்தியை பயன்படுத்தினார். பயங்கரவாத ஆட்சி மற்றும் பல்வேறு சமூகங்களுக்கு இடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தியது. ரவி தனது தெய்வீகத்தை நிறைவேற்றியது போல. பணி, அவர் தர்மாவை சந்தித்தார். அவர் அவரது தைரியம் மற்றும் தன்னலமற்ற தன்மைக்காக அவரை பாராட்டினார். தர்மம் ரவியை ஆசீர்வதித்தார், மேலும் அவரது வழிகாட்டுதலுடன், ரவி தொடர்ந்து தனது கருணையால் மக்களை ஊக்கப்படுத்தினார். போதனைகள். அவருடைய புத்திசாலித்தனமான தலைமையின் கீழ் உலகம் செழித்தது, அமைதி நிலவியது. முற்றும்.